20 வருடங்கள் கழித்து தன் மகனை பார்க்க சென்னைக்கு வந்திருக்கிறாள் ரேவதி. இந்த தீர்மானம் அவளால் சுலபமாக எடுக்கப்பட்டதல்ல. மிகவும் கொடுமையான அனுபவமாக இந்த பயணம் இருக்கப் போகிறது என்பதை அவள் நன்றாகவே அறிவாள். மகனை சந்திக்கும் போது அவன் ஒரு புழுவை விட கேவலமாக பார்ப்பான் என்பதில் அவளுக்கு சிறிதும் சந்தேகமில்லை. ஆனால் எத்தனையோ காலமாய் அவள் சுமந்து கொண்டிருந்த ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வைக்காமல் அவளுக்கு இறந்து போவதில் விருப்பமில்லை என்பதால் சகல தைரியத்தையும் வரவழைத்து தன் உயிர் தோழி ஜெயந்தியையும் உடன் அழைத்து கொண்டு அவள் பெங்களூரிலிருந்து சென்னைக்கு கிளம்பினாள். ஆனால் பெங்களூரில் கிளம்பும்போது இருந்த தைரியம் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே வந்து சென்னைக்கு வந்து வாடகை காரில் ஏறி அமர்ந்த போது சுத்தமாக கரைந்து போயிருந்தது. வாசலிலிருந்து வீட்டுக்கு உள்ளே போகவாவது அனுமதி கிடைக்குமா என்ற சந்தேகம் வலுக்க ஆரம்பித்தது. ஆனால் அவன் எப்படி நடத்தினாலும் அது அவள் செய்த தவறுக்கு குறைந்தபட்ச தண்டனையாகத்தான் இருக்கும் என்று மனதிற்குள் நினைத்தாள். மகன் வீட்டை நோக்கி கார் முன்னேற மனமோ பின்னோக்கி பயணிக்க ஆரம்பித்தது. அவளது இளமை காலத்தை நெருங்கியது. படிப்பிலும் அழகிலும் பலரும் பாராட்டும்படி இருந்த ரேவதிக்கு அவள் தந்தை அழகு என்ற சொல்லிற்கு சம்பந்தமே இல்லாத கணேசனை கணவனாக தேர்ந்தெடுத்த போது அதை கடுமையாக எதிர்த்தாள் ரேவதி. ஆனால் ரேவதியின் தந்தை மகளின் விருப்பத்தை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. பையன் குணத்தில் சொக்க தங்கம், அரசாங்க உத்தியோகம் இருக்கு, பார்க்க சுமாரா இருந்தா என்ன என்று அவள் வாயை அடைத்தார். பார்க்க சுமார் என்ற வார்த்தை கூட கணேசனுக்கு பொருத்தமான வார்த்தை கிடையாது. கருத்த நிறம், உடல் மெலிந்து சோடா புட்டி கண்ணாடி அணிந்திருந்த கணேசனை எந்த விதத்திலும் சுமார் என்று ஒத்துக்கொள்ள ரேவதியால் முடியவில்லை. 2 நாள் சாப்பிடாமல் பிடிவாதம் செய்த ரேவதி குடும்ப நிர்பந்தம் காரணமாக வேறு வழி இல்லாமல் கல்யாணத்திற்கு சம்மதிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாள். ஆனால் அவளுடைய அப்பா சொன்னது போல கணேசன் குணத்தில் சொக்க தங்கமாகவே இருந்தார். அன்பான மனிதராக இருந்த அவர் ரேவதி சொன்னதற்கெல்லாம் தலையாட்டினார். எல்லா விதங்களிலும் அவளை அனுசரித்து போனார். ரேவதிக்கு அவருடைய குணங்களில் எந்த குறையும் சுட்டிக்காட்ட முடியவில்லை. ஆனால் வெளியே 4 பேருக்கு முன்னால் அவருடன் செல்வது அவளுக்கு அவமானமாக இருந்தது. வேண்டா வெறுப்பாக வீட்டிற்குள் அவருடன் குடும்பம் நடத்த பழகிக்கொண்டாள்.
கல்யாணம் முடிந்து 6 மாதத்தில் அவள் கர்ப்பமான போது குழந்தை கணேசனை போல் பிறந்துவிடக்கூடாது என்று அவள் வேண்டாத தெய்வமில்லை. அவள் பிரார்த்தனை வீண் போகவில்லை. அவளுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. மகன் தருணுக்கு 2 வயதான போது அவள் எதிர் வீட்டுக்கு ஒரு கவர்ச்சியான இளைஞன் குடிவந்தான். தனியார் கம்பெனியில் வேலை பார்த்த அவன் பார்க்க சினிமா நடிகனை போல் இருந்தான். ஆரம்பத்தில் அடிக்கடி சிநேகத்துடன் புன்னகைத்தவன் பின் அவளிடம் சிரிக்க சிரிக்க பேச ஆரம்பித்தான். ரேவதியின் மகன் தருணிடம் அதிக அன்பை காட்டினான். ரேவதியின் குழந்தையை அடிக்கடி வண்டியில் ஏற்றிக்கொண்டு கடைவீதியில் வலம் வருவான். கொஞ்சம் கொஞ்சமாக ரேவதி உடுத்தும் உடைகளை பாராட்டினான். அவள் அழகை பாராட்டினான். மெல்ல மெல்ல அவள் மனதில் இடம் பிடித்தான். கடைசியில் ஒரு நாள் அவள் சரி என்று சொன்னாள். அவளை குழந்தையுடன் ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக சொன்னான். ஆரம்பத்தில் தன்னுடன் தனியாக வந்து விடும்படியும் அவள் கணேசனிடமிருந்து சட்டப்படி விவாகரத்து வாங்கிய பின் திருமணம் செய்து குழந்தையை அழைத்து கொண்டு போய்விடலாம் என்று சொன்னான். ஓரிரண்டு மாதங்களில் இதையெல்லாம் சாதித்து விடலாம் என்றும் அதன் பின் அவர்கள் வாழ்க்கை எல்லையில்லா சொர்க்கமாக இருக்கும் என்றும் ஆசை காட்டினான். ஒரு பலவீனமான மனநிலையில் எதையும் யோசிக்காமல் அவனின் அழகில் மயங்கி சரி என்று தலையாட்டினாள் ரேவதி. ஆனால் அவளுக்கு குழந்தையை விட்டுவிட்டு போவதுதான் தயக்கமாக இருந்தது. சில நாட்கள் தானே என்று ரேவதியை சமாதானப்படுத்தி ஒத்துக்கொள்ள வைத்தான். தன்னை மன்னிக்கும்படி கணவனுக்கு ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு அவனுடன் ஓடிப்போனாள். இருவரும் பெங்களூரில் ஒரு ஹோட்டலில் அறை எடுத்து தங்கினார்கள். 3 நாட்கள் கழித்து அவள் பணத்தையும் நகைகளையும் எடுத்துக்கொண்டு அவன் காணாமல் போனான். அவளுக்கு இப்போது நடந்ததை கொஞ்சம் கூட நம்ப முடியவில்லை. அவன் திரும்பி வருவான் என்று எதிர்பார்த்து காத்திருந்தவளுக்கு மெல்ல மெல்லதான் உண்மை புரிய ஆரம்பித்தது. அந்த நிமிடம் இந்த உலகமே ரேவதிக்கு நரகமாக தெரிந்தது. அந்த ஹோட்டலில் தங்கியதற்காக கொடுப்பதற்கு கூட அவளிடம் பணமில்லை. நல்ல வேளையாக அவளுடைய தோழி ஜெயந்தி பெங்களூரில் தான் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் ஃபோன் நம்பர் இருந்ததால் ஃபோன் செய்து விஷயத்தை கூறி அவளை வரவழைத்தாள். திருமணம் செய்து கொள்ளாமல் தனியாக வசித்து வந்த ஜெயந்தி வந்து ரேவதியை தன் வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு போனாள். சில நாட்கள் உண்ணாமல் உறங்காமல் பித்து பிடித்தது போல் இருந்த தன் தோழியை பார்த்து ஆரம்பத்தில் பயந்தே போனாள் ஜெயந்தி. அவள் தற்கொலைக்கு முயல்வாளோ என்ற சந்தேகம் கூட அவளுக்கு வந்தது. அவள் சந்தேகத்தை ஊகித்தது போல வறண்ட குரலில் ரேவதி சொன்னாள், பயப்படாதே ஜெயந்தி, நான் கண்டிப்பாக தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன். நான் செய்த தப்புக்கு நான் அனுபவிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு.
அதை முழுசும் அனுபவிக்காமல் நான் சாக விரும்பல என்று சொல்லும் போதே அவள் வார்த்தைகளில் சுய வெறுப்பு பரிபூரணமாக தெரிந்தது. அது காலப்போக்கில் வடிந்துவிடும் என்று ஜெயந்தி நினைத்தாள். ஆனால் அது நிரந்தரமாக ரேவதியின் மனதிற்குள் தங்கி போனது. ஒரு மாதம் கழித்து ஜெயந்தி கேட்டாள், ரேவதி, இனி என்ன செய்ய போறே என்ற ஜெயந்தியின் கேள்விக்கு எனக்கு இங்கே ஏதாவது வேலை வாங்கி தர்றியா என்ற பதிலை ரேவதி தந்தாள். அப்படின்னா நீ திரும்ப உன் வீட்டுக்கு போகலையா என்ற ஜெயந்தியின் கேள்வியால் ரேவதி கூனி குறுகிவிட்டாள். 3 நாள் நான் சாக்கடையிலேயே விழுந்திருந்து அழுகிட்டேன். அந்த நல்ல மனுஷனுக்கு மனைவியாகவோ அவரோட குழந்தைக்கு தாயாகவோ இருக்கிற அருகதையை நான் இழந்துட்டேன் ஜெயந்தி என்று சொல்லும் போதே ரேவதியின் கண்களில் கண்ணீர் சிந்தியது. நீ போகலன்னா நீ அவன் கூட எங்கேயோ வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிறதா அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க ரேவதி. நீ 3 நாளுக்கு மேல அவன் கூட இருக்கலைங்கிறது அவங்களுக்கு தெரியாமலேயே போயிடும் என்று கூறிய ஜெயந்தியிடம், கற்புல 1 நாள் 9 நாளுன்னு கணக்கு எல்லாம் எதுவும் இல்லை ஜெயந்தி. கற்பு இருக்கு இல்லை அப்படிங்கிறது தான் கற்புடைய அளவுகோல் என்று கூறிய ரேவதியை பார்த்து ஜெயந்தி வாயடைத்து போனாள். அதற்கு பிறகும் எத்தனையோ முறை சொல்லி பார்த்தும் ரேவதியின் அந்த எண்ணம் கடைசி வரை மாறவில்லை. அவனுடன் இருந்த அந்த 3 நாள் வாழ்க்கை பழைய ரேவதியை முழுமையாக சாகடித்து விட்டதாகவே ஜெயந்திக்கு தோன்றியது. அதற்கு பிறகான காலங்களில் அவள் என்றுமே அழுததில்லை. சிரிக்க வேண்டிய நேரங்களில் கூட சிரித்ததில்லை. தன்னை அழகுபடுத்தி கொண்டதில்லை. ருசியாக சாப்பிட்டதில்லை. ஜெயந்தியை தவிர யாரிடமும் நெருங்கி பழகியதும் இல்லை. எத்தனையோ இரவுகளில் உறங்காமல் ஜன்னல் வழியாக வெறித்து பார்த்து கொண்டிருந்த தோழியை பார்த்து ஜெயந்தி மனம் நொந்து போயிருந்தாள். என்ன கொடுமை இது! எத்தனை காலத்துக்கு இப்படி இருப்பா ரேவதி? ஒரு நாள் அவளின் இந்த கோலத்தை பார்க்க முடியாமல் ஜெயந்தி கேட்டாள். அவளின் கேள்விக்கு ரேவதி எந்த பதிலையும் சொல்லவில்லை. இப்படி உள்ளுக்குள்ளே சித்திரவதை அனுபவிக்கிறதுக்கு பதிலா நீ நேரா உன் வீட்டுக்கு போய் அவங்க பேசுறத கேட்டுக்கலாம், கொடுக்கிற தண்டனையை ஏத்துக்கலாம், ஒரேடியாய் அழுது தீர்க்கலாம், அப்படியாவது உன் பாரத்தை குறைச்சிக்கலாம் என்று ஜெயந்தி எத்தனை முறை கூறினாலும் அதை ரேவதி ஏற்றுக்கொள்ளவில்லை. அவளுடைய நடைபிரமான வாழ்க்கை தொடர்ந்து அடுத்த மாதமே ஒரு வேலையில் அவளை சேர்த்து விட்டாள் ஜெயந்தி. நடைப்பிணமாய் அந்த வேலைக்கு போய் வந்து கொண்டிருந்தாள் ரேவதி. வாங்குகிற சம்பளத்தில் அத்தியாவசிய செலவு போக ஒரு பகுதியை ஜெயந்தியிடமும் மீதியை அனாதை ஆசிரமங்களுக்கும் தந்து விடுவாள்.
அவர்களுடைய தோழி ஒருத்தி மூலமாக ரேவதியின் வீட்டு விஷயங்கள் அவ்வப்போது தெரிய வந்தன. கணவர் கணேசன் வேறு கல்யாணம் செய்து கொள்ளவில்லை. ரேவதியின் பெற்றோர் தருணை தாங்கள் வளர்ப்பதற்கு முன்வந்தனர். அதற்கு சம்மதிக்காமல் மகனை தானே வளர்த்தார் கணேசன். ஊரில் ரேவதியை பற்றி கேவலமான பேச்சு அதிகமாகவே அவர் சென்னைக்கு மாற்றல் வாங்கி மகனை தன்னுடன் அழைத்து கொண்டு சென்று விட்டார். மகன் தருண் படிப்பில் படு சுட்டியாக இருந்தான். கணேசன் அவனை பெரிய பெரிய படிப்புகளை படிக்க வைத்தார். அவனுக்கு நல்ல வேலை கிடைத்த 2 மாதங்களில் கணேசன் காலமானார். அந்த தகவல் கிடைக்கும் வரை பொட்டு மட்டும் வைத்து கொண்டிருந்த ரேவதி அதன் பின்பு அதையும் நிறுத்திவிட்டாள். அவர் இறந்து 3 மாதங்கள் கழிந்த பின் உடல் நலம் பாதிக்கப்பட்ட ரேவதிக்கு மருத்துவ பரிசோதனைகள் செய்த போதுதான் கேன்சர் முற்றிய நிலையில் இருப்பது தெரிய வந்தது. நோய் வந்த பின்தான் பல நாள் யோசனைக்கு பிறகு இறப்பதற்கு முன் ஒரு முறை மகனை நேரடியாக சந்திக்க முடிவு செய்தாள் ரேவதி. அவள் தன் முடிவை ஜெயந்தியிடம் சொன்னபோது ஜெயந்திக்கு தன் காதுகளை நம்ப முடியவில்லை. பேச வார்த்தைகள் இல்லாமல் தோழியின் கைகளை ஒரு நிமிடம் இறுக்கமாக பிடித்து கொண்டாள். எத்தனையோ முறை இது பற்றி சொல்லியும் கேட்காத ரேவதி மரணம் அருகில் வந்துவிட்டது என்பதை அறிந்தவுடன் மனமாற்றம் அடைந்தது ஜெயந்தி மனதை நெகிழ வைத்தது. குரல் கரகரக்க ஜெயந்தி சொன்னாள், துணைக்கு நானும் வர்றேன் ரேவதி. கார் தருண் வீட்டு முன்னால் வந்து நின்றது. காரிலிருந்து இறங்கும்போது ரேவதியின் இதய துடிப்புகள் சம்மட்டி அடிகளாக மாற ஆரம்பித்தன. ஜெயந்திக்கும் சிறிது பதட்டமாகத்தான் இருந்தது. தருணின் வீடு அழகாக தெரிந்தது. வீட்டு முன் நிறைய பூச்செடிகள் இருந்தன. அழைப்பு மணியை அழுத்தினாள் ஜெயந்தி. கதவை திறந்த தருணிடம் ரேவதியின் அன்றைய சாயல் அப்படியே இருந்தது. அழகான வாலிபனாக இருந்தான். என்ன வேண்டும் என்பது போல அவர்களை பார்த்தான். தருண், ஜெயந்தி கேட்டாள். நான் தான் தருண், நீங்க யாரு என்றபடி பார்த்த தருணிடம், நான் ஜெயந்தி, இது என் சிநேகிதி ரேவதி, உங்களை தான் பார்க்க வந்தோம். தாயின் பெயர் கேட்டும் அவனுக்கு அவளை அடையாளம் தெரியவில்லை. ஜெயந்திக்கு அவனை தவறு என்று சொல்ல தோன்றவில்லை. அவனுக்கு அவன் தாயின் நினைவு எல்லாம் ஏதாவது பழைய புகைப்படத்தினுடையதாக இருக்கலாம். அந்த அழகு ரேவதிக்கும் இன்றைய நடைபிணமான ரேவதிக்கும் தோற்றத்தில் சிறிது கூட சம்பந்தம் தெரியவில்லை. உள்ளே வாங்க என்று இருவரையும் தருண் அழைத்தான்.
உள்ளே வரவேற்பறையில் 2 புகைப்படங்கள் சுவரில் தொங்கின. ஒன்றில் கணேசன் மட்டும் இருந்தார். இறப்பதற்கு சில காலம் முன் எடுக்கப்பட்ட புகைப்படம் போல இருந்தது. அந்த புகைப்படத்திற்கு சந்தன மாலை போடப்பட்டிருந்தது. இன்னொன்றில் கணேசனும் ரேவதியும் கைக்குழந்தை தருணும் இருந்தனர். உட்காருங்க என்றான் தருண். இருவரும் அங்கிருந்த சோஃபாவில் உட்கார்ந்தனர். ரேவதியின் கண்கள் கணேசனின் புகைப்படத்தில் நிலைத்து நின்றன. அவள் போன பின் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளாமல் மகனை தன்னந்தனியே வளர்த்து ஆளாக்கி நல்ல நிலைக்கு கொண்டு வந்து கடமையை முடித்த பிறகு இறந்து போன அந்த நல்ல மனிதரை அவள் பார்த்தாள். அவள் கண்கள் லேசாக கலங்கின. தன் தோழியையே பார்த்து கொண்டிருந்தாள் ஜெயந்தி. 20 வருட காலத்தில் முதன்முறையாக ரேவதி கண்கலங்குகிறாள். ரேவதியின் பார்வை கணேசன் படத்தில் நிலைத்ததும் அவள் கண் கலங்கியதும் அவள் பெயர் ரேவதி என்று கூட வந்த பெண்மணி சொன்னதும் எல்லாம் சேர்ந்தபோது தருணிற்கு அவள் யார் என்பது புரிய ஆரம்பித்தது. அவன் முகத்தில் சொல்ல முடியாத உணர்ச்சிகள் தெரிந்தன. அவன் இன்னொரு புகைப்படத்தில் இருந்த தாயின் உருவத்தையும் இப்போது எதிரில் இருக்கும் உருவத்தையும் ஒப்பிட்டு பார்த்தான். ஒற்றுமை சுத்தமாக இல்லை என்றாலும் அவள் தன்னுடைய தாய் என்பது சொல்லாமலேயே உறுதியாகியது. அவன் அறிந்து கொண்டான் என்பது இருவருக்கும் தெரிந்தது. சிறிது நேரம் அங்கே ஒரு கனத்த மௌனம் நிலவியது. ஆனால் ரேவதி பயந்தது போல அவன் அவளை அடித்து துரத்தவோ கேவலமாக நடத்தவோ செய்யவில்லை. ரேவதிக்கு நாக்கு வாயிற்குள்ளேயே ஒட்டிக்கொண்டது போல் இருந்தது. எத்தனையோ சொல்ல நினைத்தது, ஆனால் ஒன்றுமே சொல்ல முடியவில்லை. தருணாகவே அந்த மௌனத்தை கலைத்தான். நீங்க ஒரு நாள் கண்டிப்பாய் வருவீங்கன்னு அப்பா சாகுற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தார் என்றதும் ரேவதியின் கண்கள் குளமாகியது. நான் அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. தருண் சொன்னான், நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம், அப்பா எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லி இருக்கார். நீங்க அழகு, அவர் அழகில்லைன்னு அவருக்கு தாழ்வு மனப்பான்மை இருந்ததாகவும் உங்களை எப்போதும் அவர் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்ததாகவும் அடிக்கடி சித்திரவதை செய்ததாகவும் ஒரு நாள் தாங்க முடியாமல் நீங்க வீட்டை விட்டு ஓடி போனதாகவும் அவர் சொல்லியிருக்கார். இது என்ன புதுக்கதை என்று திகைத்தாள் ஜெயந்தி. தருண் அவளை அடித்து துரத்தாமல் இருந்த காரணம் ரேவதிக்கு புரிந்தது. தருண் தொடர்ந்தான். அவர் சாகரப்ப கடைசியா என்கிட்ட கேட்டுக்கிட்டது இதுதான். ஒரு நாள் நீங்க திரும்ப வந்தால் உங்களிடம் முடிந்த கதைகளை பற்றி எல்லாம் கேட்டு புண்படுத்தாமல் நல்ல மகனாய் உங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துக்கணும்னு அப்பாவோட கடைசி ஆசையா சொல்லிக்கிட்டே இருந்தார்.
ரேவதி உடைந்து போனாள். இத்தனை வருடங்கள் சேர்த்து வைத்திருந்த துக்கம் இந்த வார்த்தைகளால் ஒரே கணத்தில் பல மடங்காக பெருகி வெடித்து விட்டது. எழுந்து அந்த மனிதர் புகைப்படத்திற்கு அருகே போய் கை கூப்பிக் கொண்டே கீழே சரிந்தபடி குலுங்கி குலுங்கி அழுதாள். இறக்கும் வரை அவளை பற்றி ஒரு தவறு கூட சொல்லாமல் இறக்கும் போதும் அவளுக்காக மகனை வேண்டிக் கொண்ட இப்படிப்பட்ட மனிதரை கணவராய் பெற அவள் என்ன தவம் செய்துவிட்டாள்? அப்படிப்பட்ட மனிதரை விட்டு ஓடி அவள் என்ன ஒரு முட்டாள்தனம் செய்துவிட்டாள்? அவளை சமாதானப்படுத்த தருண் முயன்ற போது அவனிடம் ஜெயந்தி மெல்ல முணுமுணுத்தாள். வேண்டாம், அழட்டும், விட்டுவிடு. அவள் இந்த 20 வருஷமாய் ஒரு தடவை கூட அழவோ சிரிக்கவோ இல்லை. அழுது குறைய வேண்டிய துக்கம் இது. அழுதே குறையட்டும். ஜெயந்தி சொன்னதை யோசித்து கொண்டே தருண் அழும் தாயை வெறித்து பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். மானசீகமாக கணேசனுக்கு நன்றி சொன்னாள் ஜெயந்தி. மலையாய் நினைத்து பயந்த விஷயத்தை அவர் நல்ல மனதால் ஒன்றுமில்லாமல் செய்துவிட்டார். அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். ஆனால் சிறிது அழுது ஓய்ந்த ரேவதி மகனை பார்த்து உடைந்த குரலில் சொன்னாள், அவர் சொன்னதெல்லாம் பொய். ஜெயந்தியின் நிம்மதி காணாமல் போனது. எல்லாம் நல்லபடியாக வரும் வேளையில் இவள் ஏன் இப்படி சொல்கிறாள்? கண் ஜாடையால் தோழி பேசுவதை நிறுத்த சொன்னாள். ஆனால் ரேவதி தன் தோழியின் கண்ஜாடையை கண்டுகொள்ளவில்லை. அவர் என்னை சந்தேகப்படலை, என்னை சித்திரவதை செய்யலை, ஏன் ஒரு தடவை கூட என்னிடம் முகம் சுளித்தது இல்லை. அந்த தங்கமான மனுஷனை பற்றி நீ தப்பாய் நினைச்சிடக்கூடாது. நான் நல்லவள் இல்லை, எல்லா தப்பும் என் மேலதான் என்று ஆரம்பித்தவள், எல்லாம் நல்லபடியாக வரும் வேளையில் இவள் ஏன் இப்படி சொல்கிறார்? கண் ஜாடையால் தோழி பேசுவதை நிறுத்த சொன்னாள். ஆனால் நடந்தது எல்லாம் ஒன்று விடாமல் சொன்னாள். ஒரு நீதிபதி முன் குற்றவாளி தன் முழு குற்றத்தையும் ஒத்துக்கொள்வது போல ஒத்துக்கொண்டாள். எல்லாம் சொல்லிவிட்டு நீ என்னை எப்படி தண்டித்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயார் என்பது போல அவனை கண்ணீர் மல்க பார்த்தபடி நின்றாள். பரிதாபமாக தருணை பார்த்தாள் ஜெயந்தி. ரேவதி சொன்ன எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு சிறிது நேரம் ஒன்றும் சொல்லாமல் அவளையே ஆழமாக பார்த்து கொண்டிருந்தான் தருண். பின் மெல்ல சொன்னான், அவர் சொன்னது பொய்ன்னு எனக்கும் தெரியும். திகைப்புடன் அவனை பார்த்தாள் ஜெயந்தி. அவன் தாயை பார்த்து தொடர்ந்து சொன்னான், எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து அவரை பார்த்து வளர்ந்த எனக்கு அவர் என்ன செய்வார் என்ன செய்ய மாட்டார்னு தெரியாதாம்மா.
பெரியவனான பிறகு சில உறவுக்காரங்க மூலமாகவும் எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. ஆனா அப்பா கிட்ட நான் உண்மையை தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கல. எனக்கு அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா எல்லாமுமா இருந்த அந்த மனுஷர் என்கிட்ட இதுவரைக்கும் வேறு எதையும் கேட்டதில்ல. சாகிறதுக்கு முன்னாடி அவர் கடைசியா கேட்டது உங்ககிட்ட பழச எதுவும் கேட்காம உங்களை ஏத்துக்கிட்டு கடைசி வர நல்லபடியா பார்த்துக்கணுங்கிறத மட்டும்தான். அதனால் அதை அப்படியே செய்ய நான் தயாராய் இருந்தேனாலும் மனசால உங்களை மன்னிக்க என்னால முடியல. ரேவதி தலை குனிந்தபடி புரிகிறது என்பது போல தலையாட்டினாள். தருண் எழுந்து அவள் அருகில் வந்து தொடர்ந்து சொன்னான். நான் நீங்க எவன் கூடவோ வாழ்க்கை நடத்தி வேற குழந்தை குட்டிகளோட இருப்பீங்கன்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தேம்மா. ஆனா அப்பாவுக்கு மட்டும் உள் மனசுல நீங்க அப்படி இருக்க மாட்டீங்கன்னு தோணியிருக்கு. அதனால தான் அவருக்கு உங்க மேல கடைசி வரைக்கும் ஒரு துளி அன்பு குறையல. நீங்க ஒரு நாள் வருவீங்கன்னு எதிர்பார்த்தார். நான் அவர் சொல்லியிருந்த பொய்யை சொன்ன உடனே அப்படியே நான் நினைச்சுக்கிட்டு இருக்கட்டும்னு இருக்காம நீங்க மறுத்து சத்தியத்தை இவ்வளவு தைரியமா சொன்னதையும் நீங்க அழுத விதத்தையும் இப்ப இருக்கிற கோலத்தையும் பார்க்கிறப்ப உங்க மேல எனக்கு மதிப்பு உண்டாகுதம்மா. அப்பா கடைசி வரை உங்க மேல வச்சிருந்த அந்த அன்பு முட்டாள்தனம் இல்லைன்னு தோணுதுமா. மகனை திகைப்புடன் பார்த்தாள் ரேவதி. தாயை தோளோடு அணைத்து கண்கலங்க சொன்னான் தருண். இப்ப எனக்கு உங்க மேல கொஞ்சமும் கோபம் இல்லைம்மா. நீங்க அப்போ செஞ்சது தப்பா இருந்தாலும் நீங்க அதுக்கு அனுபவிச்ச தண்டனை ரொம்பவே அதிகம். உங்ககிட்ட நீங்க இவ்வளவு கடுமை காட்டியிருக்க வேண்டாம் அம்மா. அப்பா இருக்கிறப்ப நீங்க வந்திருக்கலாம்ல, அவர் நிஜமாகவே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. மகன் தோளில் சாய்ந்து அந்த தாய் மீண்டும் மனமுருக அழ ஆரம்பித்தாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஜெயந்திக்கு கண்களில் ஆனந்த கண்ணீர் கோர்த்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் தந்து வீடியோவை ஆதரிக்கவும். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். நன்றி.